ஹாய்மா, இன்னைக்கு ஃபுல்லாக என்னை ஆளையே காணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. நிஜமாலுமே இன்னைக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஏமாற்றமான நாள். ஏன் தெரியுமா? நான் ரொம்ப நாளாவே நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு பொருள் விளையிற இடத்துலயே போய் வாங்கினா, சின்ன சின்ன பொருள் வாங்கினாலே நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆஹ் ஆனா அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து ஒரு இடத்துக்கு போறதுக்காக பிளான் பண்ணிட்டோம். ஒரு ஒரு பத்து நாளா பிளான் பண்ணிட்டோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த செட்டிப்பாளையமா கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்துல மொடச்சூர் சந்தைன்னு ஒரு சந்தை இருக்குங்க.
கோபிச்செட்டிப்பாளையம்.
அந்த ஊர்ல போய் எல்லா பொருளுமே வாங்கினா ரொம்ப மலிவு, எல்லாமே அங்க உள்ளவங்க தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாவே, ரொம்ப நாளாவே இல்லை, ரொம்ப வருஷமாவே யூடியூப்ல நம்ம பார்த்துட்டு இருந்தோம். நிறைய பேர் வந்து நிறைய ரிவ்யூ போட்டுட்டு இருப்பாங்க. அதையும் நான் பார்த்துட்டே இருந்துட்டு சரின்ட்டு அதுக்கான சந்தர்ப்பம் வரட்டும்ட்டு வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். அப்புறம் இப்போ கொஞ்சம் நம்மளுக்கு நிறைய பொருள் தேவைப்படுது. இப்போதான் நம்ம ஹோல்சேலாக எல்லா பொருளும் எடுக்கிறோம். அப்புறம் ஆர்கானிக் முறையிலையும் தேடிட்டு இருக்கிறதுனால இன்னைக்கு பிளான் பண்ணிட்டு வேற எந்த பிளானும் வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இன்னைய நாளை என்னோட நாள்னு ஒதுக்கி வச்சுட்டு என்னைக்குடா அந்த சந்தைக்கு போக போறோம், என்னென்ன பொருள் வாங்க போறோம், எங்க கொண்டு வந்து அடுக்க போறோம், எவ்வளவு ஸ்டாக் ஏத்த போறோம், நிறைய கற்பனை, எப்படா பொழுது விடியும்னு நினைச்சிட்டு இன்னைக்கு காலையிலேயே மினி டோர்ல போலான்னு இருந்தோம். அப்புறம் மினி டோர்ல அதுக்கு மினி டோர்ல வேற போயிட்டு வண்டியோடய போயிடலாம், இல்லைன்னா ஆஹ் திரும்ப மறுபடியும் எப்படி நம்ம ஊர் எப்படி போறது, இவ்வளவு வெயில்ல, நாங்க இருக்க இடத்துக்கும் அங்கேக்கும் தொண்ணூறு கிலோமீட்டர், இவ்வளவு தூரம் எப்படி வெயில்ல போறது அப்படின்னு சொல்லிட்டு சரி கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் காரே எடுத்துட்டு போயிட்டோம். அது என்ன காரணம் எனக்கு தெரியாது. நல்லா பெரிய காராக தான் இருந்துச்சு. நல்லா மூட்டையெல்லாம் நிறைய வைக்கிற மாதிரி, நல்லா நைட்டே கேட்டேன், நல்லா மேலே எல்லாம் கட்டுற மாதிரி எல்லாம் நல்லா இடம் வேணும். அதே மீறினா ஆஹ் அங்கேருந்து பார்சல் சர்வீஸ்லேயே அதே போட்டு இங்கே வந்து எடுத்துக்கலாம், அந்த மாதிரி எல்லாம் ஒரு பிளான் பண்ணிட்டு போயிட்டோம். அங்கே போய் பார்த்தா சரியா நம்ம பா நான் நினைச்சதெல்லாம் இல்லை, எதுவுமே இல்லை. அங்க கிராமத்துல இருந்து வந்தோன்னு தான் பேர், கிராமத்துக்குள்ள கூடின சந்தைன்னு தான் பேரு. ஒரு இடத்துல கூட நாட்டு புளி அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அங்க உள்ள பொருட்கள் எதுவுமே இல்லை. மார்க்கெட்ல என்ன பொருளோ, மார்க்கெட்ல என்ன விலையோ அதை விட அதிகமாக தான் இருந்துச்சு. எல்லாரோட பார்வையிலையும் இருந்து பார்க்கும்போது ஏன் அது விலை கம்மி கம்மின்னு சொன்னாங்கன்னா, அவங்க வந்து அந்த உள்ளூர்காரவங்க பக்கத்துல உள்ள கடைகள்ல போய் வாங்குறதுக்கு பதிலா அந்த சந்தை கூடுற நேரத்திலேயே ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி அங்கேயே பொருளை வாங்கி வச்சுக்குவாங்களாம். ஆனா இது வரைக்குமே யாருமே நம்மள்கிட்ட சொன்னவங்க யாருமே தெளிவுபடுத்தாம விலை கம்மி கம்மின்னு சொன்னதுனால சரி கம்மி தான் போல இருக்கு, ஏன்னா அங்கேயே விளையிற பொருள் கொடுக்குறாங்க, அதனால அவங்க கம்மியா கொடுக்குறாங்க போல இருக்கு அப்படின்ட்டு நம்மளும் போயிட்டோம். நாங்க கார் எடுத்துட்டு போகும்போதே எங்களை ஒரு மாதிரி சிரிச்ச மாதிரி தான் பார்த்தாங்க. ஆனா நம்ம நினைச்சுக்கிட்டோம், சரி கார்ல எல்லாம் இவ்வளவு பொருள் என்ன வாங்க வராங்கன்னு நினைச்சிருக்காங்க போல இருக்கு, என்ன நினைச்சு சிரிக்கிறாங்களோ, சரி நம்மளும் ஒரு யூடியூபர்ல அந்த மாதிரி நினைச்சு சிரிக்கிறாங்க போல இருக்குன்னு நினைச்சுக்கிட்டோம். ஆனா அதுக்கப்புறம் தான் நம்ம உங்க கண்ணுக்கு கோமாளி மாதிரி தெரிஞ்சிருக்கோம்னு தெரிஞ்சிச்சு. அப்புறம் போயிட்டு ஒரே ஒரு விஷயம் தான் எனக்கு அங்க கொஞ்சம் திருப்தியா இருந்துச்சு. என்னன்னு அதை திருப்தி எந்த அளவுக்கு இருந்துச்சுன்றது சொல்லிடுறேன். அந்த காலத்துல துவரம் பருப்பு ரொம்ப நாளாவே எனக்கு ஒரு ஆசை. ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் துவரம் பருப்பை மண்ணு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு முறை துவரம் பருப்பை பதப்படுத்துறதுக்கு. இப்ப எல்லாம் துவரம் பருப்பு வாங்கி வச்சோம்னா ஒரு மூணு மாசம் ரெண்டு மாசத்துலயே வண்டு வந்துடும். அந்த மாதிரி முறையில நம்ம பண்ணி பதப்படுத்தி வச்சோம்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆனாலும் அது வந்து வீணாவே போகாது. நான் அதை வந்து ஒரு வீடியோவா செஞ்சு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி துவரை தேடிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு கிலோ துவரை கூட கிடைக்கல, ஒரு ஒரு வீடியோக்கே கிடைக்கல. ஆனா அங்க போனா கிடைக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு சரி அதையாவது நல்ல ஒரு மூட்டையா வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு போனேன். அங்க போனா அதுதான் நம்ம நம் நான் நான் என்ன அளவுக்கு வாங்கணும்னு நினைச்சிட்டு போனேனோ அந்த அளவுக்கு அங்க சந்தையிலே இல்லை, அந்த மாதிரி இருந்துச்சு. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் வச்சிருந்தாங்க. அது விலை ரொம்ப ஜாஸ்தியா சொல்லியிருந்தாங்க. இங்க உள்ள பொருளே தான் வச்சிருந்தாங்க. துவரம்பருப்பு மட்டும் வச்சிருந்தாங்க. நான் எதிர்பார்த்த துவரம்பருப்பு வச்சிருந்தாங்க. அதை எப்படி இருக்குன்றதை பார்த்தோம். நம்ம துவரம்பருப்பு கொஞ்சம் இருக்காப்பா. இது பாத்தீங்கன்னா நம்மளோட துவரம்பருப்பு நார்மலா நம்ம எப்ப யூஸ் பண்றோமா, இதுதான் வந்து நான் சொன்னது அந்த சீக்கிரமே வந்து வச்சிடணும். இது எல்லாருக்குமே தெரியும். இதுல குவாலிட்டி வைஸ் இருக்கு. நான் நான் சொன்ன அந்த மண்ணு கட்டின பருப்பு அப்படின்னு சொல்றது என்னன்னா, அதை ப்ராப்பரா பண்ணா எப்படி பண்ணுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட்ல எப்படி ஆரம்பிச்சாங்கன்னா, இந்த புத்து மண் இருக்கு இல்லைங்களா, கரையான் புத்து மண், கரையான் புத்து மண்ணை எடுத்து இளநீ தண்ணியை அது கூட அதுல விட்டு, தண்ணிக்கு பதிலாக இளநீ தண்ணியை விட்டு துவரம் பருப்பை முத நாளே கொஞ்சம் ஊற வச்சு முளை கட்டி வச்சு மறுநாள் அந்த பருப்போட சே அதாவது அந்த மண்ணை நல்லா குழைச்சி இந்த துவரம் பருப்பையும் அது கூட சேர்த்து அதுக்கப்புறமா நல்லா ஒரு நாள் ஃபுல்லா மூடி வச்சு மறுநாள் நல்லா பரப்பி விட்டு அதை தனித்தனியா காய வச்சு உடைப்பாங்க. திருவையில உடைச்சாங்கன்னா எப்படி வரும்னா, அந்த தோல் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், ஆஹ் தோலோடு சேர்ந்து அந்த மண்ணும் போயிடும். அதுக்கப்புறம் அதை கழுவி சுத்தப்படுத்தணும். சரியா? அப்படி பண்ணுனா ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப அருமையா இருக்கும். அதோடு இல்லாம அது அந்த கரையாம்புத்து மண்ணுல எடுத்து பண்றதுனால வந்து உடலுக்கும் நல்ல உறுதியா இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு ஐதீகத்துல அதை ரொம்ப பெரிய வேலையா பண்ணாங்க. எங்களுக்கும் கொஞ்சம் ஆசை, நான் கொஞ்சம் வேலை செய்வேன் வேலை செய்வேன்னா கொஞ்சம் ஒரு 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 நல்ல பொருளுக்காக வேண்டி கொஞ்சம் வேலை செய்யலாம் அப்படின்னு யோசிப்பேன். அதுக்காக ஒரு வீடியோ போடுறதுக்கு கேட்டேன், கிடைக்கல, அதை முன்னாடியே சொல்லிட்டேன். இப்போ நம்ம அங்கே போனும்போது இந்த ம இந்த பருப்பு தான் அந்த பருப்பு. நான் அந்த பருப்பு வந்து மஞ்சள் கலராக இருக்கும், இது கொஞ்சம் சிவப்பு கலராக இருக்கும். ஒரே நிமிஷம், இப்போ பாருங்க, இந்த பருப்புக்கும் இந்த பருப்புக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்றத பாருங்க. சரியா? ஆ இது மட்டும் ஒரு பத்து கிலோ அளவுக்கு வாங்கிக்கிட்டேன். அதோட இல்லாமல் இது கொஞ்சம் ஒரு பன்னெண்டு கிலோ இருபது கிலோ அளவுக்கு வாங்கிருக்கோம். பன்னெண்டு பதினஞ்சு கிலோ வாங்கியிருக்கோம்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு வேணும்னு வாங்கியிருக்கோம், தனித்தனியாக வாங்கியிருக்கோம். பத்து கிலோ வந்து இது எனக்கு வாங்கியிருக்கோம். ஒரே விஷயம், அங்கே போய் பார்த்ததுல இன்னொரு விஷயம் நடந்துச்சு. இது என்ன, இது ஏன் நான் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிருக்கேன்னா, இதை நான் உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக தண்ணிக்குள்ளே போட்டிருக்கேன். இது பார்க்கறதுக்கு சிகப்பா இருக்கும் அப்படிங்கிறதுனால வேண்டி, பார்த்தீங்களா பார்க்கறதுக்கு சிகப்பா இருக்குது. இந்த பாருங்க, நானே ஏமாந்து தான் இருக்கேன். சிவப்பா இருக்குன்றதுக்காக வேண்டி மண்ணு கட்டின பருப்புன்னு சொல்லி நம்ம அங்கேருந்து வாங்கிட்டு வர்றோம். இங்க வந்து பார்த்தோம்னா மண்ணு கட்டின பருப்பு இப்படி கழுவுனோன்னு போவே போவாது. இந்த பாருங்க, இதை உங்க எதுக்கவே செஞ்சு காட்டிடலாம்னு நினைச்சேன். அங்க பார்த்த உடனே தெரிஞ்சிச்சுங்க, விலை சரியான விலை ஜாஸ்தி. என்ன எழுபது எண்பது ரூபாய்க்கு விற்கிற பருப்பை தண்ணியில போட்டு அலசணுன்னு என்ன அப்படியே இந்த பாருங்க, சாயம், இந்த கலர் பவுடர் மாதிரி ஒரு சாயத்தை போட்டு வச்சிருக்காங்க. அப்படியே பறக்குது புழுதி, அங்க இங்கேயுமே பறக்குது. சரியா? இந்த அளவுக்கு நானே பார்த்தேன், சில இடங்கள்ல பார்த்தேன், நல்லா பார்த்தோன்னே கலர் பவுடர்னு தெரிஞ்சிச்சு. சில இடங்கள்ல ஏமாத்த மாட்டாங்க, நல்லா இருக்கும்னு ஒரு நம்பிக்கை வேற இருந்துச்சா, அதுக்காக வேண்டி வாங்கிட்டு வந்துட்டோம். பாருங்க, இப்ப நான் இப்ப நான் உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக வேண்டி தான் இது நல்லா இருக்கும் அப்படின்னு நம்பி தான் நான் எடுத்தேன். இப்ப சும்மா உங்கள்கிட்ட காட்டுறதுக்குள்ள தண்ணியில போட்டு வைக்கலாம்னு நினைச்சோம். இப்ப இவ்வளவு வேஸ்ட்டு தான் இது. சரியா? அதே கலருக்கு வந்துருச்சு. துவரம் பருப்பு நம்மளோட பழைய துவர கலர் கலருக்கே வந்துருச்சு. இதோட விலை எவ்வளவு தெரியுமா? நூத்தி எண்பது ரூபா. ஆ சரியா? ஆ இது வந்து நம்ம ஏமாந்து தான் வாங்கியிருக்கோம்னு வச்சுக்கோங்க. அடுத்து இது மட்டும் தான் ஏமாந்துருக்கோம். ஏன்னா இதில் மட்டும் தான் ஏமாற்ற முடியும். நான் வேற எதுலையும் வாங்கலை, இது மட்டும் தான் வாங்கினேன். இந்த கம்பு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இது வந்து கம்பு, இது வந்து நாட்டு கம்பு. இது நூற்றி இருபது ரூபா. நூற்றி இருபது ரூபா. எவ்வளோ குட்டி குட்டியோண்டு இருக்கு பாருங்க. நம்ம ஏற்கனவே நம்ம யூஸ் பண்ணுற கம்பு, ஏதாவது இங்கே வாங்குற கம்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். அது ரொம்ப விலை கம்மி. இது அது விலை ஒரு அறுபது ரூபா அந்த மாதிரி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா இந்த கம்போட விலை. இது பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சு இது வந்து நாட்டு கம்பு தான் அப்படின்றது தெரிஞ்சிச்சு. அதனால இது வாங்கினேன். அப்புறம் இது ஒரு பொருளுங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறு பருப்பு. சிறு பருப்புன்னு சொல்றாங்க. சிறு பருப்பு சரியா? இது வந்து பாசிப்பருப்பு மாதிரியே தான் இருக்கும். இதுல கல் மண்ணெல்லாம் இருக்கும், நல்லா சுத்தப்படுத்தணும். இது வந்து பாசிப்பருப்பு மாதிரியே தான் இருக்கும். சத்து மாவுல எல்லாம் கலந்தோம். இதையே தனியா லட்டு மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். சத்து மாவுல எதுக்காக இருந்தாலும் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்ல ஸ்ட்ரென்த்து தான், பாசிப்பருப்பு மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் இங்க கிடைக்கல, அதனால வேண்டி அங்கே வாங்கிட்டு வந்தேன். இது மட்டும்தான் வாங்கிட்டு வந்தேன். எதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன்னா, இது வரைக்குமே இந்த மொடச்சூர் சந்தையை வச்சு அது அதுல அதுல நிறைய அதுல நிறைய பேர் உண்மையா சொன்னாங்க. பார்த்தோன்னேமா யூடியூப்ல இருக்கவங்க தானே நீங்க, எதுக்கு இங்க வந்தீங்க, இங்கெல்லாம் ஒண்ணும் இல்லை, இதெல்லாம் சும்மா, இதெல்லாம் இங்க இதெல்லாம் எதுவும் வாங்கலாம் முடியாது, இங்க உள்ளவங்க மாசத்துக்கு ஒரு வாட்டி வா வருஷத்தை வர வாங்க வருஷம் வருஷம் வாங்கி வச்சுக்கிறதுக்காக வேண்டி இங்க உள்ளவங்களுக்காக தான் போடுற சந்தை, இதெல்லாம் வேஸ்ட்டுமா, நீங்க ஏதாவது மொத்தமா வாங்கணும்னு தோணுச்சுன்னா உங்களுக்கு சேலத்துல போய் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டாங்க. என்னை மாதிரி யாராவது நம்பி மறுபடி போய் அங்க ஏமாறாதீங்க. உண்மை அதுதான் சொல்றேன். அங்க நான் நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டது, இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போதும் நான் சொன்ன விஷயம் ஒன்னே ஒரு விஷயம் மட்டும் நடந்துச்சுன்னு நான் சொன்னேன். அந்த ஒரு விஷயமும் டூப்ளிகேட் ஆயிருச்சு. சரியா? ஆஹ் எனக்கே தெரியாது இது இதுவும். ஏன்னா நான் அங்கேயே எடுக்கும்போது நிறைய இடத்துல சாயம் ஒட்டுச்சு. நம்ம பெரிய ஆராய்ச்சியாளர் மாதிரி அங்க நல்லா சாயம் ஒட்டுதான்னு பார்த்து, கலர் பவுடர் போட்டிருக்காங்களான்னு பார்த்து, அள்ளி பார்த்து, தூத்தி பார்த்து, ஊதி பார்த்துலாம் வாங்கிட்டு வந்தோம். இங்கே வந்தோடனே தண்ணியில போட்டோன்னே நம்ம நல்லதுன்னு நினைச்சு வாங்கின பொருளும் சாயமாக தான் இருந்திருக்கு, போயிருச்சு. அதனால வேண்டி இன்னைக்கு ஒரு நாள் பொழுது ஃபுல்லாக வேஸ்ட்டுங்க, அவ்வளோ வேலை. இங்கே வந்தோடனே இன்னைக்கு கரண்ட்டு காற்றெல்லாம் ஓவர் காற்று, கரண்ட் வேற இல்லை. நம்மள்ட்ட பாப்பாங்கெல்லாம் வேற ஊருக்கு போயிட்டாங்க. அதனால கொரியர் பில்லெல்லாம் வேற நிறைய நிற்கிது. எவ்வளோ வேலை இருந்தாலும் ஆனால் இன்னைக்கு சனிக்கிழமை தான் சந்தைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இன்னைக்கு போயே ஆகணுன்றதுக்காக வேண்டி நாங்கள் அங்கே போனோம். இன்னைக்கு போனதில் ரொம்ப இருந்ததுலேயே ஒரு மோசமான நாள். கார் எடுத்துட்டு டீசல் போட்டு டிரைவர் பேட்டா, காருக்கு வாடகை, இதெல்லாம் கொடுத்ததெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. இன்னைக்கு ஒரு நாள் என்னோட நாள் சுத்தமாக வேஸ்ட் ஆயிடுச்சு. என்ன மாதிரி மறுபடியும் இன்னொரு வாட்டி யார் யாரையும் நம்பி போய் இந்த சந்தையில ஏமாறாதீங்க. இங்கே டவுன்ல இருக்கிற விலையை விட அங்கே விலை அதிகம். அடுத்து நீங்கள் முக்கியமாக போகிற நீங்கள் அங்கே ஒரு இடத்துல கூட நம்ம இப்போ இங்கே உள்ள சந்தைகள்லேயே கிடைக்கும். கரெக்டாக இங்கெல்லாம் காலைல உழவர் சந்தையில் போனோம்னா வச்சிருப்பாங்க, புளியெல்லாம் வச்சிருப்பாங்க ஒரு அம்மாலாம் ரெகுலராக. ஆனால் அவங்க ரெண்டு கிலோ மூணு கிலோ அந்த அளவு தான் வச்சிருப்பாங்க, மொத்தமாக வச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் அங்கே போனால் அது கூட கிடைக்கல. நல்ல பொருளாக, அதாவது சந் சந்தையில் வாங்கக்கூடிய பொருள் விவசாயிகள்ட்டேருந்து நேரடியாக கிடைக்கும் அப்படின்ற நினச்சிட்டு போனால் அது சுத்தமாக வேஸ்ட்டு. அந்த மாதிரி நம்பி ஏமாற வேண்டாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த எல்லாமே இது நான் இந்த இந்த வீடியோ இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இருக்க போகுதுன்னு தெரியல. நீங்கள் எல்லா வீடியோலையும் போய் பார்த்தீங்கன்னா போதும், மொட மொடச்சூர் சந்தைன்னு போட்டிங்கன்னா போதும், ஒரு ரூபாயில பொருள் கொடுக்குறாங்க, ரெண்டு ரூபாயில பொருள் கொடுக்குறாங்க, மலிவா கொடுக்குறாங்க, வந்தீங்கன்னா அள்ளிட்டு போகலாம், லாரியில அள்ளிட்டு போகலாம். இந்த மாதிரி நிறைய நிறைய வீடியோஸ் போட்டிருக்காங்க. அதெல்லாம் அப்படியே அழிச்சிருங்க. கடைசியா ஏமாந்தது நானா மட்டும் இருக்கட்டும். இனிமேல் நீங்க வந்து இதை நம்பி இந்த சந்தைக்கு போகாதீங்க. அவ்வளவுதான். எல்லாமே சொல்லி முடிச்சிட்டேனா? எல்லாமே சொல்லி முடிச்சிட்டோம். காலையில இங்கேருந்து எட்டு மணிக்கு கிளம்புனேன். இங்க வந்து சேர்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு எங்களுக்கு. சரியான வெயில், சாப்பிடல, சாப்பிடவும் இல்லை, இவ்வளோ நேரம் வரைக்கும் சாப்பிடல. வந்தோடனே ஒரே மயக்கமாயிடுச்சு. இப்படியே சாயங்காலம் தான் இந்த வீடியோ போட முடியுது. அவ்வளோ.